மருத்துவமனைகள் முழுவதும் சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருந்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று சுகாதாரத்துறை செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், மருத்துவர்களின் பாதுகாப்பு தொடர்பாக தமிழக மருத்துவத்துறை அதிகாரிகள் காணொலி காட்சி வாயிலாக தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர், அதாவது இந்த முதுகலை பெண் மருத்துவர் கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பாக அந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு விவகாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது அந்த மாநிலத்தில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதுமே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி என்பதும் கூறலாம். நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக மருத்துவர் துறைகளுக்கான பாதுகாப்பு கவுன்சில் மற்றும் அத்துமீறல்களை தடுப்பதற்காக ஒரு ஆலோசனை குழு அமைக்க வேண்டும் எனவும், மருத்துவமனைகள் முழுவதும் சிசிடிவி கண்காணிப்பு இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் பார்வையாளர்கள் வருவதற்கு அவர்களுக்கு அனுமதி சீட்டு கொடுக்க வேண்டும் எனவும், பார்வையாளர்கள் நேரத்தை கடுமையாக கடைபிடிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இரவு நேரத்தில் பணியாற்றும் போது சுற்றுப்புறத்தை வெளிச்சம் நிறைந்த பகுதியாக வைத்துக் கொள்ளவும் ஏற்பாடு செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை தமிழகத்திலும் அமல்படுத்த வேண்டும் என மருத்துவத்துறை செயலாளர், ஊரக நலப்பணி இயக்குனர், பொது சுகாதாரத்துறை இயக்குனர், பள்ளி கல்வி இயக்குனர் ஆகியோர் தலைமையில் இன்று ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழகத்திலும் இது போன்ற நடைமுறைகள் பின்பற்ற வேண்டும் எனவும், தமிழகத்தில் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொண்டு வரப்படும் எனவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. மோகன்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன். பாலியல்